வணக்கம் நேயர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது இந்த வீடியோ தொகுப்பில் மந்திரங்களுக்கெல்லாம் சாப நிவர்த்தி மந்திரம். இந்த சாப நிவர்த்தி மந்திரம் என்னன்னா, நம்ம இந்த விஷயத்தை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். ஏன்னா பெரும்பாலான பேருக்கு வந்து சாப நிவர்த்தி மந்திரம்னா என்ன, எதுக்காகன்னு சொல்ல தெரியல. இப்போது ஒரு மந்திரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மந்திரத்தை வந்து நம்ம எடுத்து ஜபிச்சோம்னாக்கா அது வந்து நல்லா பவர்ஃபுல்லான மந்திரமாக இருக்கும். அந்த பவர்ஃபுல்லான மந்திரத்தை நம்ம ஜபிச்சு சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு அதை பிரயோகப்படுத்தணுமா அந்த வேலை வந்து அப்படியே செய்யும். இப்போ ஒருத்தருக்கு வந்து வேலை கிடைக்காம இருக்கா, அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்க வேணுன்றதுக்காக மந்திரத்தை ஜபிக்கிறோம். அவங்க போகிற காரியம் வந்து அதே மாதிரி வெற்றி அடையும். இன்னொருத்தர் வந்து பண பிரச்சனைக்காக போகிறாரு, பணம் அவருக்கு போன இடத்துல கிடைக்கணுன்றதுக்காக ஜபிக்கிறோம், உருக்கள் போட போகிறோம். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து உடனே நடந்தேறும். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மந்திரத்தை வந்து திருப்பி போட்டு நம்ம ஜபிக்கிற டைமில் வந்து ரொம்ப கொஞ்சம் இந்த மாரண வேலைகளுக்கு, அப்புறம் அது இந்த வேதனை வேலைகளுக்கு, ஸ்தம்பன வேலைகளுக்கெல்லாம் நம்ம செய்யும்போது அதில் வந்து கொஞ்சம் தீங்கு அதிகமாக ஏற்படும், மற்ற ஆட்களுக்கு தீங்கு அதிகமாக ஏற்படும். அந்த மாதிரி குரு முகாந்திரமாக இருந்து படிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சாப நிவர்த்தி மந்திரங்கள்லாம் வந்து கொடுப்பாங்க, வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம புக்குங்களெல்லாம் எடுத்து படிக்கிறோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிக்கிறோம், அவ்வளோ இதெல்லாம் இப்போ சாப நிவர்த்தி மந்திரமெல்லாம் எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க. குரு முகாந்திரமாக வாங்கி படிக்கிற புக்குகளுக்கே வந்து தனி ஒரு மகிமை உண்டு. நம்ம வந்து இந்த கடைகளில் வாங்கி படிக்கிற விஷயத்துக்கு ஒரு தனி மதிப்பு உண்டு, சரிங்களா? அதனால் இந்த கடையில் இருக்கக்கூடிய விஷயத்துலலாம் வந்து அவ்வளோ ஒன்றும் இருக்காது. குரு வந்து பயன்படுத்திட்டு நம்மளுக்கு கொடுக்குற புக்குங்க ஏடுகளுக்கு வந்து சில சூட்சமங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போது அந்த விஷயத்துக்கு வரலாம். இந்த மாதிரி ஆபத்து ஏற்படக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடிய மந்திரங்களுக்கு, ஏன்னா மந்திரங்களை வந்து நம்ம ஜபிக்கக்கூடிய முறையில் தான் இருக்குது. ஒரு மந்திரம் இருக்குதுனாக்கா அந்த மந்திரத்தை கூட வந்து பேர்கள் உண்டு. அது வந்து தனித்தனி மந்திரத்தை நம்ம எடுத்து ஜபிக்கிறத விட ஒரே மந்திரத்தை சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தையே வச்சு நம்ம பேர் மாற்றி போட்டு அந்த வேலையை செய்ய வச்சுக்கிறதுக்கு தான் மாந்திரிகம். நம்ம வந்து எல்லாம் அதுக்கு அதுக்கு தனியாக இதுக்கு தனியாக சொல்லி படிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அவ்வளோ ஒன்றும் சிறப்பாக இருக்காது. அதுக்காகத்தான் இந்த மாதிரி நம்ம ஒரு மந்திரத்தையும் நம்ம நல்லா ஒரு 10 லட்சம் வாட்டி 20 லட்சம் வாட்டி சொல்லி நம்ம சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு அதை எடுத்து பயன்படுத்தி பேர் ஒன்று மாற்றினா போதும். நம்ம பெயர் மாற்றும் போது 1008 உருக்களோ இல்லை 10,008 உருக்களோ போட்டு நம்ம ஜெபிச்சு கொடுத்தோம்னா, எந்திரமோ ஒரு தாயத்தோ ஜெபிச்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு அந்த வேலை நடக்கும். அதனால் இந்த விஷயத்தை வந்து அறிஞ்ச முனிவர்கள் வந்து குரு முகாந்திரமாக இருக்கிறவங்க மட்டும் தான் தெரியணும். இறை பக்தியாக இருக்கிறவங்க பார்த்தீங்களா, இறையாற்றலோடு இருக்கிறவங்களுக்கும் அப்புறம் இந்த ஆன்மீக லைனில் இருக்கிறவங்க மட்டும் தான் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கணுன்றதுக்காக சாதாரண மனுஷங்களுக்கு ஒரு தீய எண்ணம் உடையவங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் கிடைச்சாலும் எடுத்து பயன்படுத்தினாக்கா மற்றவங்களோட நிலைமை என்ன ஆகுறது? அப்படி பயன்படுத்தினாலும் இந்த மந்திரமாகப்படுறது கிடைச்சாலும் அவங்களுக்கு வந்து இந்த மந்திரம் வேலை செய்யக்கூடாதுன்னு வந்து சாபம் போட்டிருப்பாங்க. முனிவர்கள் வந்து சாபம் போட்டிருக்குவாங்க. இந்த சாப நிவர்த்தி மந்திரம் இதுக்கு முன்னே இருக்கக்கூடிய ஒரு சூட்சமம் இருக்குது. இந்த சூட்சமத்தை வந்து குருமுகாந்திரமாக யாவும் ஒருத்தர் படித்து இந்த சூட்சமத்தை தெரிஞ்சுட்டு அதை சித்தி பண்ணி வச்சுட்டு அந்த மந்திரத்தை ஜபிச்சு சாப நிவர்த்தி பண்ணிட்டு இந்த மந்திரத்தை ஜபிக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் வந்து கை கொடுக்கணும். மிச்சம் இந்த சாப நிவர்த்தி பண்ணாமல் மந்திரம் ஜபிக்கிறவங்களுக்கு இந்த மந்திரம் வந்து பயனடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாபம் போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம குருநாதரை ஒரு மந்திரம் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. குருநாதர் கொடுக்கக்கூடிய மந்திரத்துக்கு வந்து சாபம் உண்டு, சரிங்களா? அவர் வந்து மனப்பூர்வமாக தான் கொடுப்பாரு. அப்படி இருந்தாலும் சாபம் உண்டு. அந்த சாபத்தை வந்து போக்கிக்கிட்டு தான் நம்ம அந்த மந்திரத்தை வந்து எடுத்து பயன்படுத்தணும். அதுக்காக தான் மந்திர சாப நிவர்த்தின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரங்கள் உண்டு. அந்த மந்திரத்தை வந்து நம்ம ஒரு 10,008 வாட்டி உருக்கள் போட்டு மந்திர ஜபங்கள் போட்டு பண்ணி நம்ம ஜபிச்சு வச்சுக்கணும். ஜபிச்சு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு புது மந்திரத்தை ஜபிக்க நம்ம எடுத்து ஜபிக்கிறதுக்கு முன்னே சித்தி பண்ணுறக்கூடிய மந்திரமாக இருந்தாலும் சித்தி பண்ணி முடிஞ்ச மந்திரமாக இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னே ஒரு 21 வாட்டி இல்லைன்னா 9 வாட்டி இந்த மந்திர சாப நிவர்த்தி மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த புது மந்திரத்தை எடுத்து சொல்கிறதுக்கோ இல்லை சித்தி பண்ணுறதுக்கோ பயன்படுத்துறதுக்கோ நம்ம போகணும். ஆனால் உடல் கட்டுக்கு வந்து உடல் கட்டு திசை கட்டுக்கெல்லாம் வந்து தேவை கிடையாது. மற்ற வேறு இந்த சாப நிவர்த்தி, இப்போ எந்திர சாப நிவர்த்தி பண்ணுறீங்க, எந்திர சாப நிவர்த்திக்கு மூலிகை சாப நிவர்த்திக்கு அதுக்கெல்லாம் வந்து மந்திர சாப நிவர்த்தி பண்ண தேவை கிடையாது. ஏன்னா இது மூணுமே வந்து மந்திர சாப நிவர்த்தி சாப நிவர்த்தி செய்யக்கூடிய மந்திரங்கள் தானே. அதனால் ஒன்று இதுலேயே வந்து கலந்துருக்கும், இந்த சாபங்கள் நசி நசின்னு சொல்லிட்டு கலந்துருக்கும் இல்லையா? அதனால் இந்த மந்திரத்துக்கெல்லாம் நம்ம ஜெபிக்க தேவை கிடையாது. உடல் சாப நிவர்த்தி மந்திரத்துக்கும் நம்ம இந்த சாப நிவர்த்தி பண்ணுறது தேவை கிடையாது. உடல் கட்டுக்கும் திசை கட்டுக்கும் தேவை கிடையாது, சரிங்களா? அதுக்கப்புறம் வேறு இந்த மூல மந்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மூல மந்திரத்துங்களுக்கு அப்புறம் நம்ம புதுசாக அந்த கட்டு இருக்கக்கூடிய மந்திரங்கள், கட்டு போடக்கூடிய மந்திரங்கள், தேவதைகளை அடக்கக்கூடிய மந்திரங்கள், எதிரிகளை வந்து ஸ்தம்பனப்படுத்தக்கூடிய மந்திரங்கள்லாம் எடுத்து ஜபிக்கிற டைமிங்கில் சாப நிவர்த்தி மந்திரம்னு சொல்லிட்டு சித்தி பண்ணக்கூடிய டைமிங் இல்லை, சரிங்களா? சித்தி பண்ணக்கூடிய டைமிங்கில் ஃபஸ்ட்டு விநாயகர் மந்திரம் ஜபிச்சிக்கிங்க. விநாயகர் மந்திரம் ஜபிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மந்திரங்களுக்கெல்லாம் சக்தி தரக்கூடிய மந்திரம் அந்த மந்திரத்தை ஜபிச்சிக்கங்க. இந்த விநாயகர் பெருமான்ட்ட கோரிக்கை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மந்திரத்தை தான் ஜபிக்க போகிறேன், இந்த மந்திரமாகப்பட்டது நல்ல எனக்கு சக்தி உள்ளதாக அமைஞ்சு நல்லா ஒரு சிறப்பாக இது வேலை செய்யணும், நல்ல பேரும் புகழும் வாங்கி தரணும். இந்த மந்திரத்து மூலிமா இவங்களுக்கு என்னை தேடி வந்திருக்கவங்க நல்ல விஷயங்கள் வந்து நடக்கணும், அது நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த 21 வாட்டி இந்த மந்திர சாப நிவர்த்தி மந்திரத்தை ஜபிச்சு அதுக்கப்புறம் ஒரு 9 வாட்டி இந்த மந்திர சாப நிவர்த்தி மந்திரத்தை சொல்லி, இந்த மந்திரத்தில் இருக்க இந்த மந்திரத்தை எடுத்து நான் ஜெபிக்க போகிறேன், இந்த மந்திரத்தில் எப்பேற்பட்ட சாபம் இருந்தாலும் அந்த சாபமாகப்பட்டது விலகி எனக்கு நல்ல பலனை கொடுக்கணும் ஆண்டவா, அதுக்கு நீ எனக்கு பக்கத்தில் இருந்து இந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கணும்னு மனம் உருக வேண்டி அந்த மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிங்க. இப்போ 108 வாட்டி போட்டுட்டு முடிச்சிட்டிங்க. அது திருப்பி மறாவது வாட்டி மறாவது நாள் நீங்கள் திருப்பி உட்காந்து மந்திரம் ஜெபிக்கிறத வந்து இதே மெத்தட் தான். ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமானை வழிபடணும். விநாயகர் பெருமானை வழிபட்டு முடித்து மந்திர சாப நிவர்த்தி மந்திரங்களுக்கெல்லாம் சித்தி மந்திரத்தை வந்து ஜெபிக்கணும். சித்தி மந்திரம் ஜெபிட்டு அப்புறம் மந்திர சாப நிவர்த்தி மந்திரத்தை ஜெபிக்கணும். அதுக்கப்புறம் வந்து உடல் கட்டு திசை கட்டு மந்திரத்தை நம்ம சித்தி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கட்டை இருக்கக்கூடிய மந்திரத்தை சித்தி பண்ணி வச்சுக்கணும். கட்டை இருக்கக்கூடிய மந்திரம், அப்புறம் நம்மளோட உபாசன குலதெய்வத்தோட மந்திரம், இஷ்ட தெய்வத்தோட மந்திரம், உபாசன தெய்வ மந்திரம், மாந்திரிக தெய்வ மந்திரம், வந்து இந்த மாதிரி வகையை வந்து பிரிச்சுக்கணும். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். குருவோட மந்திரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. கன்னி தெய்வத்தோட மந்திரங்கள் இந்த மாதிரிலாம் உண்டு. சரிங்களா? இப்போ நீங்கள் உடல் கட்டு திசை கட்டு மந்திரத்தை சித்தி பண்ணக்கூடிய டைமில் இந்த மந்திர சாப நிவர்த்தி மந்திரத்தை முன்ன மந்திரங்களுக்கெல்லாம் சித்தி மந்திரத்தை ஜெபிச்சு வச்சுக்கிட்டு ஜெபிச்சுட்டு மந்திர சாப நிவர்த்தி மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உடல்கட்டு மந்திரமோ திசைக்கட்டு மந்திரமோ சித்தி பண்ணுங்கள். சித்தி பண்ணுறக்கூடிய டைமில் மந்திர சாப நிவர்த்தி பண்ணணும். நீங்கள் இப்போ வந்து ஒரு இடத்துக்கு பூஜைக்கு போகிறீங்க, உடல்கட்டு போடணுன்னாக்கா மந்திர சாப நிவர்த்தி மந்திரம் சொல்ல தேவை கிடையாது. நம்ம அப்படியே டைரெக்டாக எடுத்து பூசிக்கலாம். வேறு எந்த ஒரு புது மந்திரத்தை எடுத்தாலும் நீங்கள் சித்தி பண்ணி வச்சு மந்திரமாகவே இருந்தால் கூட அந்த மந்திரம் வந்து அந்த மந்திரத்தை ஜெபிக்கும் போது ஒவ்வொரு வாட்டியும் நம்ம வந்து மந்திர சாப நிவர்த்தி பண்ணணும். மந்திரங்களுக்கெல்லாம் சித்தி மந்திரத்தை வந்து சொல்ல தேவை கிடையாது அந்த டைமில். சரிங்களா? அதை சித்தி பண்ணி வச்சுட்டோம் இல்லையா, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவை கிடையாது. வேற ஒரு மந்திரங்களை ஜெபிக்கிற டைமில் நம்மளுக்கு கை கொடுக்கும் இந்த மந்திரம். சரிங்களா? நம்ம சும்மா இருக்கிற டைமுங்களில் இந்த மந்திரங்களெல்லாம் சக்தி மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தாலே போதும். இந்த குறிப்பிட்ட மந்திரத்துக்காக தான் சொல்கிறது நம்ம தேவை கிடையாது. அதுன்னு ஒரு தனியான ஒரு பூஜை ஒன்று பண்ணி அந்த மந்திரங்களுக்கெல்லாம் சித்தி மந்திரத்தை வந்து நம்ம ஜெபிச்சுக்கிட்டு இருந்தாலே அதுவே போதுமானது. நம்ம ஜெபிக்கக்கூடிய மந்திரங்களுக்கு தானே சக்தி ஏறிக்கும். சரிங்களா? அப்புறம் இந்த மாதிரி நம்ம உடல் கட்டு திசைக்கட்டெல்லாம் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மெத்தடில் பண்ணணும். இந்த சாப நிவர்த்தி மந்திரத்தை வந்து பார்க்கலாம். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். நான் சொல்ல வந்த விஷயம் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலைன்னாக்கா வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அப்படி இல்லைனாக்கா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் தாராளமாக மெசேஜ் பண்ணலாம். சரிங்களா? இந்த மந்திரங்களுக்கெல்லாம் சாப நிவர்த்தி மந்திரத்தை வந்து பார்ப்போம். சரிங்களா? ஓம் சிங்க் உங்க் சிங்க் கிளீம் கிரீம் அவ்வும் சகல மந்திரங்களின் சாபம் நசி மசி ஸ்வாகா. ஓம் சிங்க் உங்க் சிங்க் கிளீம் கிரீம் அவ்வும் சகல மந்திரங்களின் சாபம் நசி நசி ஸ்வாகா. ஓம் சிங்க் உங்க் சிங்க் கிளீம் கிரீம் அவ்வும் சகல மந்திரங்களின் சாபம் நசி நசி ஸ்வாகா.
ஓம் சிங்க் உங்க் சிங்க் கிளீம் கிரீம் அவ்வும் சகல மந்திரங்களின் சாபம் நசி மசி ஸ்வாகா. ஓம் சிங்க் உங்க் சிங்க் கிளீம் கிரீம் அவ்வும் சகல மந்திரங்களின் சாபம் நசி நசி ஸ்வாகா. இந்த மாதிரி தான் இந்த மந்திரத்தை வந்து நம்ம ஜெபிக்கணும். சரிங்களா? இப்போ வந்து மந்திரத்தை கூட வந்து நசி நசின்னு சொல்கிறத விட்டு நசி மசின்னு போட்டிருப்பேன். அது ஒரு சின்ன பிள்ளையாயிருச்சு. ஏன்னா நம்ம வேகமாக சொல்லும் போது கரெக்டாக வந்துடும், நிறுத்தி நிதானமாக சொல்லும்போது டக்குன்னு இதாகிவிடும். அதனால் இதில் வந்து மாறுதல் எதுவும் நம்ம வேகமாக ஜெபிக்கும் போது மாறுதல் எதுவும் ஏற்படாது. நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து கரெக்டாக வந்துடும். இதெல்லாம் நிறுத்தி நிதானமாக சொல்கிறதுனால கொஞ்சம், ஏன்னா நம்ம ஜெபிக்கும் போது வந்து அதிகமாக நிறையா மந்திரத்தை வந்து ஜெபிக்கிற டக் டக் டக்குன்னு நம்மளுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஞாபகத்தில் வந்துடும். அதுக்கடுத்து இதுன்னு நிறுத்தி நிதானமாக சொல்கிறதுனால அந்த மாதிரி வராது. சரிங்களா? ஓம் சிங்க் உங்க் சிங்க் கிளீம் கிரீம் அவ்வும் சகல மந்திரங்களின் சாபம் நசி நசி ஸ்வாகா. இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஜெபிக்கணும் இந்த மந்திரத்தை. இந்த மந்திரத்தை வந்து எப்படி நம்ம சித்தி பண்ணுறதுனாக்க, ஒரு ஆத்தங்கரைக்கு போய்க்கிங்க. அப்படி ஆத்தங்கரை பக்கத்தில் இல்லாதவங்க ஒரு ட்ரம்மு ஒன்று பார்த்துக்கிங்கனாலும் பிளாஸ்டிக் ட்ரம் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா ஒரு உட்காந்து ஜபிக்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம சின்டாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? என்ன சின்டாக்ஸ் வந்து ஒரு 4000 ரூபாய் 5000 ரூபாய் சொல்லுவாங்க. ஒரு 6000 ரூபாய்க்குள்ளே இருக்கும். அந்த சின்டாக்ஸ் பார்த்து வாங்கிக்கிங்க. அந்த சின்டாக்ஸை வந்து பாதியாக அறுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அப்படியே முழுசாக நீங்கள் பயன்படுத்தினாலும் சரி, நீங்கள் உட்காந்து மந்திரம் ஜபிக்கிற மாதிரி அதில் வந்து தண்ணி நிரப்பிக்கிங்க. நிரப்பிக்கிட்டு நீங்கள் வந்து உள்ளே வச்சு பண்ண முடியாது. இப்போ நீங்கள் பூஜை ரூம்லேயே பூஜை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மந்திரத்தை நான் ஜபிக்க போகிறேன், இந்த மந்திரம் வந்து நல்லா எனக்கு பவர் உள்ளதாக அமையணும், நல்லா சக்தி உள்ளதாக அமையணும் சொல்லிட்டு நீங்கள் மனசார உங்களுக்கு வேண்டக்கூடிய விஷயம், சங்கல்பம் எடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களோட மனசில் நீங்கள் நினச்சிக்கிட்டு நல்லா மன உருக வேண்டி நம்பிக்கையாக இந்த மந்திரத்தை வந்து ஜபிங்க. இது வந்து குரு மந்திரங்களை வந்து பெரும்பாலும் குருவார சுக்கிரவார பார்த்து தான் நம்ம ஜபிக்கணும். குருவார சுக்கிரவார கணிக்கக்கூடிய விஷயத்தை வீடியோவில் போட்டிருக்கோம் பாருங்கள், நம்ம சேனல்லேயே இருக்குது வீடியோவில். சரிங்களா? அதை போயிட்டு பார்த்து கிளிக் பண்ணி பாருங்கள். குரு ஓரைகள் கணிப்பது எப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த விஷயத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க, குருவார சுக்கிரவாரம் எப்படி கணிக்கிறதுன்னு. பெரும்பாலும் வந்து வளர்புறை நாட்களில் வந்து மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பிங்க. தேய்பிறை நாட்களில் வந்து அவ்வளோ ஒன்றும் பவராக இருக்காது. வளர்பிறை நாட்களில் வரக்கூடிய டைமில் ஒரு வெள்ளிக்கிழமையோ இல்லை ஒரு வியாழக்கிழமை டைம்லேயோ பார்த்து மந்திரங்களை ஜபிக்க உட்காருங்க. மிச்சது அமாவாசை பௌர்ணமி டைமில் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? ரொம்ப சிறப்பானது. அதனால் இந்த மந்திரத்தை வந்து இந்த மாதிரி ஜெபிங்க. இந்த மந்திரத்தை வந்து ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது ஏற்கனவே இந்த சுத்தி முறைகள் இருக்குது. தந்த சுத்தி, உடல் சுத்தி, நேத்திர சுத்தி, இது மூணு விஷயத்தையும் வந்து வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த அடுத்தது வந்து குடல் சுத்தி, கபசுத்தி உண்டு. அந்த விஷயத்தையும் போடுறேன். சரிங்களா? இப்போ வந்து மந்திரங்களுக்கெல்லாம் சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லி முடிச்சிருக்கேன். இதுதான் மந்திரங்களுக்கெல்லாம் சாப நிவர்த்தி மந்திரம். சரி, நல்லா பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். நீங்கள் வந்து தயக்கம் இல்லாமல் எடுத்து ஜபிச்சு பயன்படுங்க. நம்ம ஒரு குருநாதர் வந்து மனப்பூர்வமாக கொடுத்த மந்திரம் இது நம்மளுக்கு. சரிங்களா? அதனால் நம்ம பயன்படுத்தி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் பயன்படுத்தாத கொடுக்க மாட்டேன். சரிங்களா? அதனால் நீங்கள் தைரியமாக எடுத்து பயன்படுத்தினா எல்லாம் நன்மையே நடக்கும். மேலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் தேவைன்றதை சொல்லுங்கள். அனைவரும் வந்து இங்கிலீஷில் எதுவும் கமெண்டில் அனுப்பாதீங்க, தமிழில் அனுப்புங்க. நம்மளுக்கு கொஞ்சம், ஏன்னா நம்ம படிச்சிருக்கோம், படிக்கலன்னு சொல்லலை. தமிழ்ன்றதை தமிழில் படித்ததுனால தான் நம்மளுக்கு தமிழ் மேலே கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அதனால் நம்மளுக்கு இங்கிலீஷ் மேலே அவ்வளோ கொஞ்சம் பற்று இல்லை, தமிழ் மேலே தான் கொஞ்சம் ரொம்ப ஈடுபாடு. அனுப்புகிற போது தமிழில் அனுப்புங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் சொல்ல வர விஷயம் என்னன்னு எனக்கு புரியணும் இல்லையா? அதுக்காக தமிழில் இருந்தாக்கா நல்லா படித்து புரிஞ்சுப்பேன். இங்கிலீஷில் இருந்தாக்கா அவ்வளோ கொஞ்சம் தெளிவாக தெரியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். அனுப்புகிறவங்க தமிழில் சொல்லுங்கள். சரி, ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னொரு பயனுள்ள தகவலை கொடுத்து அடுத்த தொகுப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.